கடனாக வழங்கப்பட்ட அசல் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு இரண்டு ஆண்டுகள் மூன்று மாத காலத்திற்கு பின் தனி வட்டி மூலம் பெறப்பட்ட மொத்த தொகை ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபதாக இருந்தது எனில் வட்டி வீதத்தை காண்க. ஓகே, பாருங்க, அசல் மதிப்பு எவ்வளோ? நாற்பத்தி எட்டாயிரம். மொத்த தொகை எவ்வளோ? ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபது. அப்போ எனக்கு வட்டி மட்டும் எவ்வளோ வரும்? மொத்த தொகையிலிருந்து அசலை கழிக்கலாம். அப்போ எவ்வளோ வரும்? ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபது. ஓகே, எவ்வளோ வருஷம்? இரண்டு ஆண்டுகள் மூன்று மாதம் அப்படின்னா என்ன பண்ணணும்? மொத்தம் மாதம் மாற்றணும். இரண்டு ஆண்டுகள்னா இருபத்தி நாலு மாதம், இங்கே ஒரு மூணு மாதம் எவ்வளோ வரும்? இருபத்தி ஏழு மாதம் பன்னெண்டால வகுக்கணும். அப்போ என்னோட மதிப்பு எவ்வளோ? இருபத்தி ஏழு பை பன்னெண்டு. வட்டி வீதம் கேட்குறாங்க. ஓகே, ஃபார்முலா அது S I equal to P N R by hundred. Okay, S I மதிப்பு எவ்வளோ? ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. அசல் மதிப்பு நாற்பத்தி எட்டாயிரம் இன்ட்டு என் மதிப்பு எவ்வளோ வருது? இருபத்தி ஏழு பை பன்னெண்டு இன்ட்டு வட்டி வீதம் எனக்கு தெரியாது. ஓகே, அதான் கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. ஓகே, நாலு மூணா பன்னெண்டு, ஒன்பது மூணா இருபத்தி ஏழு, ஓர் நான்கு நான்கு, ஓர் நான்கு நான்கு, இரநான்கு எட்டு ஜீரோ. இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோ. ஓகே, இப்போ ஒன்பதில் அடிக்கலாமா? ஓர் ஒம்போதா ஒம்பது, எட்டு ஒம்போதா எழுபத்தி ரெண்டு, மீதி மூணு முப்பத்தி ஆறில் நாலு ஒன்பதா முப்பத்தி ஆறு. அடுத்து ஒரு பன்னெண்டா பன்னெண்டு, ஏழு பன்னெண்டா எண்பத்தி நாலு. அப்போ வட்டி வீதம் எனக்கு எவ்வளோ வரும்? ஏழு சதவீதம். Answer option A.